ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கார அவல் எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இது ரொம்ப டேஸ்டியாக, கிறிஸ்பியாக, நல்ல வாசனையாட்டு இருக்கும். டீ காஃபி கூட சாப்பிட அருமையாக இருக்கும். நான் ஒரு கப்பு தட்டையான அவல் எடுத்திருக்கேன். கெட்டி அவல் வேண்டாம், தட்டை அவல் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வெறும் கடாயில் போட்டு நல்லா கிறிஸ்பியாக வரது வரைக்கும் வறுத்து விட்டுருங்க. நல்லா வறுத்து ஒரு தட்டில் இதை தட்டி வச்சுருங்க. இப்படி நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போது அதை அதே கடாயை க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் விடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, உப்பு இவ்வளையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா வறுத்தது தான், அதனால் சீக்கிரமாக எடுத்துடலாம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம வறுத்த அவலை போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். சுவையான கிறிஸ்பியான கார அவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்ம சாப்பிட அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும்.